கமிஷனா வாங்குற காசெல்லாம் கட்சி கொடியாவும் கரை வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரைஞ்சி போச்சப்பா. இன்னைக்கு கெட்டுற இந்த வேட்டியாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்க அருள் புரிவியா?
தலைவரே, உங்களை தேடி ஒருத்தன் ஆப்ளிகேஷனோட வந்திருக்கான்.
ம் ம் அதுக்கு பேர் ஆப்ளிகேஷன் கிடையாதுயா, அப்ளிகேஷன்.
அவனும் இப்படித்தான் தலைவரே, ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான்.
ம் ம்
தனக்கும் தலைதர,
ம் என்னதுப்பா?
தனக்கும் தலைதர.
ஓ வணக்கமா? அதுக்கு பேரு வணக்கம் சொல்லு.
ஆ, அதுதான் தலைதர நானும் சொல்லுதேன். எனக்கு தானாங்க எழுத்து தராது, அதுதான் தானாக பதில் தானா போட்டு பேசுறேன்.
ம் ஒரு இளவும் புரியலையே. யோ என்னையா சொல்லுதான்?
அவனுக்கு வானாங்குத எழுத்து வளாதான்,
ஆ,
வளாதாமா?
அதுதான் அப்படி.
மூடு, உனக்கு அவன் பரவாயில்ல போலையே.
ம்.
சரி, என்ன விஷயம் வந்திருக்க?
எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
எனவே வயிற்றுல எதுவும் பிரச்சனையா சொல்ல.
நீங்க தான் ஒரு தாய்ப்பு தாங்கி தரணும்.
தாய்ப்பு தாங்கி தரணுமா?
வாய்ப்பு வாங்கி தரணும்னு சொல்லுதாரு.
செத்த நேரம் மூடுதியடா, டிரான்ஸ்லேஷன் வேற.
ஆ,
ம் சினிமாவில் நீ யார மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுத?
நான் தீர வாண்டிய கட்டவுமே சிதாசி கணேச மாதிரியும்
விளங்குன மாதிரி தான். ம்
தல்லரசு திசையகாந்து மாதிரியும்
கொன்றுடம் பாத்துக்கலாம்.
ஏ இரு இருல, இல்லை நீ ஒன்றும் பயப்படாத. அவரு விஜயகாந்த் ரசிகர். அவரை சொன்ன உடனே இவர் அப்படியே பொங்கிட்டாரு.
நானும் அதுங்கள மாதிரி தசன்னு பேசுறேன் தலைதர.
தசனம் தேசுவியா?
ஆமா தலைதர.
எங்க தேசு பாப்போம்.
ம் தரி தட்டி.
ம் ம் தட்டிடுச்சா? பின்னால போ. அப்படியே விட்டா உள்ள போய் சட்டி படையில மறைக்கிட்டு ஓடிடுறது. ம் அங்க நின்று பேசு.
யாரை கேட்கிறாய் தரி?
ஏல ஏல வால்யூமை கம்மி பண்ணி பேசு.
எதற்கு கேட்கிறாய் தட்டி? யாரை கேட்கிறாய் தரி?
அறிவு இருக்கல அவனுக்கு, மூளை கட்டவன. கீழையும் இல்லாம மேலையும் இல்லாம மீடியமா வச்சு பேசல.
யாரை கேட்கிறாய் தரி?
ம் அப்படி.
எதற்கு கேட்கிறாய் தட்டி? நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, மானங்கெட்டு கிடக்கு, மகிழி பூத்து கிடக்கு.
ம் அடடா பிரமாதம்.
யாரிடம் பேசுகிறாய்? ஐயா கேப்பல போதத்துக்கு ஆளாகி.
மடப்பையில யாரெல்லாம் இது? நீ
மானம் கெட்டு கிடக்கு மகுடி புது. ஏ சிவாஜி கணேசன் படத்துல அப்படியே அவசரம் பேசுவாரு.
கிடையவே கிடையாது.
இல்லவே இல்ல.
அதானே.
இல்ல தலைதர, ஊர்லயே சொல்லி திட்டாங்க.
ஆ
அயோக்கிய பையனு திட்டுன்னு சொல்லி.
இல்ல தலைதர.
அவன் சொல்லிட்டா நீ சொல்லுவியா? ம் இப்படி ஆட்களை கூட வச்சிருக்கேன்.
இல்ல தலைவரா.
ம் பரவாயில்ல, நல்ல திறமையான தெரிக்க.
நன்றி தலைதர.
ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுதா, அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க.
சரி தலைதர.
ம்
பேரை சொல்லு.
தடிதேழு
என்னது?
தடிதேழு.
ஆ வடிவேலியா?
தடித்தேளா?
ஆ,
ஓஹோ,
ம் அப்புறம்
சன்னா தரதராசன்.
எது தருதலராஜனா?
தரதராசன் தலைதர.
ஓ வரதராஜனா?
ஆ, தரதராசன்.
உங்க அப்பன் பேரா? ஆ
ஆ, தடக்கு தெரு,
தடக்கா?
தடக்கு தெரியா?
தடக்கு தெரு, தாடிக்கோட்டை போஸ்ட்.
அழுத்த வரையா இதுல? தாடிக்கோட்டை இல்லையா,
வாடிக்கோட்டை
ஆடிக்கோட்டை
வாடிக்கோட்டை எழுது
வாடி.
தாடிக்கோட்டைன்னு போடுங்க.
போதும். எந்த எழுத்து உனக்கு வரலையோ அந்த எழுத்துல ஒரு விலாசம், உன் அப்பன் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு. இல்ல நேரம் ஏன் இப்ப இருந்தா கொடுத்துட்டு போயேன்.
ஆமா தலைதர. அப்ப நான் போயிட்டு தரட்டுமா? இல்ல தலைதர, நான் போயிட்டு தாரேன்னு.
ம்
ஐயோ தலைதர, நான் போயிட்டு தாரேன்னு.
ம்
ஐயோ தலைதர,
போல போ.
ஐயா அவன் சொல்லுது புரியலையா?
மூடியா நீ? எவன் எவனை உள்ளோட்டுறது நீ தானே?
நான் தான்.
அடிச்சுன்னா மூக்கு இடம் மாதிரி போகும். யோ நீ தண்டி அடியா தாட்டி போட்டு வரைக்கும் போட்டுருவோம்.
தலைவா தண்டியா?
அச்சோ ஐயோ, ஏன் வண்டி அடியா வாரி போட்டு வரைக்கும் போட்டுருவோம். இவனுவ கூட சேர்ந்து தொலைச்சி நானும்லாம் தமிழை மாத்தி மாத்தி பேசுறேன். ஐயோ
இல்ல வா, சாமி கும்பிட்டோன்னா வந்துருவோம், வாடா.
அப்பத்தா, நமக்கும் சாமிக்கும் எப்பயும் ஏழாம் பொருத்தம் தான். நீயே போயிட்டு வா.
ஏ செந்தூர், அப்படிலாம் சொல்லக்கூடாதியா. உன் கல்யாணத்துக்கு தானே பூ போட்டு பார்க்க போறோம், வாயா.
என் கல்யாணம் இருக்கட்டும், முதல்ல எங்க அண்ணன் கணபதி பூ போட்டு பாருங்க, அதுக்கு பிறகு எனக்கு பார்க்கலாம்.
இப்படியே பேசிக்கிட்டே இரு, உனக்கு நல்லா சாமி அடிப்புலதான் கிடப்பா. ஏலே, வரவே மாட்டோம்னு உன்னைய வர வச்சிருச்சு பாத்தியா? சாமி எம்புட்டு துடியான சாமின்னு இப்ப வாத தெரிஞ்சுக்கோ.
ஆமையா ஆமையா, ரொம்ப துடியான சாமி தான்.
ஏதாயி இங்க வாத்த, நல்லா சாமிய கும்பிட்டு இதுல ஒரு பூ எடுதாயி. அப்பனே முருகா, என் பேரனுக்கு ஒரு நல்ல வழியா காட்டு.
இந்தாங்க.
நான் நினைச்ச மாதிரியே எடுத்துட்டேன். நீ மகராசியா இருக்கணும் தாயி.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உங்க அண்ணன் பிளாஸ்டிக்கே வித்துட்டு அலைவான்?
ஆ, நீங்க வேணும்னா ஒன்னா கூட்டிட்டு போக வேண்டியதானே?
நான் சொன்னா இங்க கேட்காம.
மாப்பிள்ள, சாமி கோயில் பிரதோஷம் பிரசாதம் அதான்.
தூ, பிரசாந்திங்கிற மூஞ்சிய பாரு. வா.
எங்கடே போன? வந்ததுல இருந்து ஆளே காணோம்.
ம், கோயிலுக்குள்ளதான் இருந்தேன், ஒன்னதான் ஆளை காணோம்.
அந்த பொண்ணு யாரு மாப்பிள்ள?
அதுவா நம்ம மாடசாமி தங்கச்சி.
நான் அவளை கேட்கல, அது பக்கத்துல.
அதுவா இன்ஸ்பெக்டர் தங்கச்சி.
ஓ, அப்போ உன் பங்காளி தங்கச்சின்னு சொல்லு.
அந்த பையன் எனக்கு என்ன பங்காளி? அவன் என்னைக்கு இருந்தாலும் எனக்கு பகையாளி தான்.
ஏய் ஓடிரு. உங்களுக்கு எல்லாம் என்ன லோக்காடு? உழைச்சு சம்பாதிக்க வேண்டியதுதானே? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் ஊரா வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சு பொழைப்பீங்க? மயிரே போச்சுன்னு நீங்க பெசாட்டுக்கு களவான்ட்டு வந்துருதிய. வெளியே எங்கேயும் போய் ஊர் பேர் சொல்ல முடியல, காரி துப்புதான். ஏன் இந்த ஊரான்னு இலக்கணமா பேசுதான். நீ சம்பாதிக்க எங்க வேணாலும் போ, அத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா களவாண்டுகிட்டு வந்தேன்னு தெரிஞ்சிச்சு உசுரோடு போச்சு போடும், பாத்துக்கோ.
ம், அழாத ஐ, நீ வெளியே போய் சம்சாரம் தானே, ஒன்றும் பயப்படாத. வெள்ளத்தூரம் நம்ம பையன் தான், பேசுகிற வழியாக பேசி நான் கூட்டியாரேன். நான் என்ன சொன்னாலும் பையன் கேட்பான், சரியா தங்கமுத்து? ம்,
ஆ சரி, ஒவ்வொருத்தரும் அஞ்சு ரூபாய் ரெடி பண்ணுங்கம்மா. மத்தெல்லாம் நம்ம தலைவர் பார்த்துக்குவாரு, சரியா? ஒன்றும் கவலைப்படாதீங்க.
யாரும் கோவப்படக்கூடாது, எல்லாத்தையும் அண்ணன் பார்த்துக்கட. ஏ தங்கமுத்து வாயா.
இந்த வந்துட்டேன்.
ஐயோ ஐயோ, அடிக்காதே, ஐயோ வலிக்குதா வலிக்குதா?
ஐயோ, இந்த அடி அடிக்கானே, ஐயோ ஐயோ.
ஐயோ, இந்த பக்கமே வர மாட்டேயா. ஏ வேட்டி வேட்டியா வேட்டியா. ஐயோ, ஒன்னா படிச்சவனு கூட பார்க்காம இந்த அடி அடிக்கணும். ஏ மலராமா, நீலாம் இருக்கியா இல்லையா?
ஏய், ஒன்னா படிச்சவங்கிறதுனாலதான் சும்மா விடுதேன். இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா இல்ல கட்சி ஆபீஸா? அரசியல்வாதி மாமன் மச்சான் சொந்தம் பந்தம் தயிர்னு எவனாவது ஸ்டேஷன் பக்கம் வந்த வெட்டி கூறு போட்டுருவோம் பாத்துக்கோ.